Hi friends, Mahanadhi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் தாத்தான்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே தாத்தா வந்து பேசுறதுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குமா, நீ முதல்ல விஜய் கூட போ, விஜய் உன்னை நினைச்சு ரொம்பவே வருத்தத்தில் இருக்கான், அதனால நீ அங்கே போமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை தாத்தா, ரொம்ப ரொம்பவே முக்கியமான விஷயம் பேசணும். சரிம்மா, என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு தாத்தா வந்து கேட்குறாங்க. உடனே காவேரி வந்து தாத்தா கிட்ட வந்து நானும் விஜயும் பிரிய போகிறோம் தாத்தா, நாங்கள் ரெண்டு பேரும் டைவர்ஸ் அப்ளை பண்ண போறோம்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் தாத்தா பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, என்னமா சொல்ற, இப்ப அதுக்கு என்ன வேலை வந்தது, இங்க பாரு, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் நீ பேசாத, விளையாட்டுக்கு கூட இப்படி பேசாத, அது எனக்கு எவ்வளோ ஹர்ட்டிங்கா இருக்கு தெரியுமா, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல தாத்தா, நான் நிஜமா தான் சொல்றேன், நான் வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ண போறேன், இனி இவர் கூட என்னால சேர்ந்து வாழ முடியாது, எங்களுடைய அக்ரிமெண்ட் கல்யாணம் முடிவுக்கு வரப்போகுதுன்றாங்க. உடனே காவேரி கையை பிடிச்சி விஜய் வந்து நீ வா, முதல்ல உள்ளவா, எதா இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம், நீ வான்றாங்க. உடனே தாத்தா, இந்த விஷயம் எனக்கு ஆல்ரெடி தெரியுமா, ஆனா அதுக்கு தேவையில்லாத வார்த்தையெல்லாம் நீ விடாத, என்ன இருந்தாலும் உங்களுக்குள்ள சண்டை இருக்குன்னா அதை பேசி நீங்க சரி பண்ணிக்கோங்க, அதுக்கு இதுதான் தீர்வுன்னு கிடையாதுன்னு சொல்லிட்டு தாத்தா எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்றாங்க. காவேரி இந்த விஷயத்த கேட்பாங்களா இல்லையாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.